இந்த குழம்புக்கு தேவையானது 4 ஸ்பூன் வந்து எண்ணெய் விடுறேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ அரை ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கலாம். 5 பூடை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ அதோடு வந்து 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குங்க. இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவு போடுறேன். வெங்காயம் வந்து இந்த கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இப்போ தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதில் போட்டுடலாம். குழம்புக்கு தேவையான உப்பையும் இதிலே போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி இதில் போட்டுருங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வேகணும். கொஞ்சம் சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விடுங்க. குழம்பு வந்து உங்களுக்கு எந்த மாதிரி தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க, கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிறேன். வந்து சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு பாருங்கள், நல்லா எண்ணெய் விட்டு நல்லா வந்து சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுடு சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதோட நீங்கள் அப்பளத்தை கூட பொரிச்சுக்கலாம். குழம்பு ரெடியாக இருக்குது.